பலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கு இடையான போர் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. ஒரு வருடம் கடந்து அந்த போர் நின்ன பாடு இல்லை. இதற்காக பல நாடுகள் முயற்சி எடுத்தும் நிற்கல. ஆனால் அங்கே என்ன சொல்றாங்க இஸ்ரேல் தரப்பு, நாங்கள் போரை முற்றிலுமாக நிறுத்தும் அளவுக்கு வந்துவிட்டோம், ஒரு சில இடங்களில் ஹமாஸ் தீவிரவாதிகளை ஒடுக்குவதற்காக நடவடிக்கை எடுத்து வருவோம்னு சொன்னாலும் கூட நேற்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் வீசிய குண்டு வீச்சு எங்க விழுந்திருக்குன்னா, காசால இந்த பொதுமக்கள் தங்கத்துக்காக தற்காலிக கூட முகாம் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த முகாம் மேல வீசப்பட்டிருக்கு. அது பொதுமக்கள் அடர்த்தியாக வாழும் முகாம்னு ஏற்கனவே ஐநா சபையால் அறிவிக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல வீசப்பட்ட குண்டுல ஐம்பது பேர் இறந்திருக்காங்க. அதுல பதினாலு பேருக்கு மேல குழந்தைகள் இருந்தால் மிக துயர சம்பவம். இந்த மாதிரி தாக்குதல தொடர்ச்சியா யார் இறந்து போறாங்கன்னா பெண்கள் மற்றும் குழந்தைகளை பாதிக்கப்படுறாங்கிறதான் முதன்மையான குற்றச்சாட்டு. ஆனா இஸ்ரேல் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க நேற்று குண்டு வீச்சே நடத்தல, எங்க பாதுகாப்பு படை அந்த பக்கம் போகவே கிடையாது, அதனால இது முற்றிலும் தவறான செய்தி, ஆனா எதற்கும் நாங்க விசாரிச்சுட்டு முழு முழு தகவலை சொல்றோம்னு சொல்றாங்க. ஆனா காசா தரப்புல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது திட்டமிட்டு இஸ்ரேல் தொடர்ச்சியாக மக்களை அச்சுறுத்தும் வகையில், மக்களை இனப்படுகொலை செய்யும் வகையில் இந்த குண்டு வீச்சை நடத்துன்னு சொல்றாங்க. இதோடைய முழுமையான விவரம் பின்வரும் காலங்களில் நம்ம பார்க்கலாம். மத்திய அரசு நடத்தும் தேர்வுகள் பொதுவாக நமக்கு தெரியும், நீட் தேர்வு மற்றும் யூஜிசி நெட் ஆகிய தேர்வுகளில் முறைகேடு இருந்ததாக குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த அடிப்படையில் நீட் தேர்வை பற்றிய விசாரணை உச்சநீதிமன்றம் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் மத்திய அரசு நடத்தின யூஜிசி நெட் தேர்வு முழுமையாக ரத்து செய்யப்படதை மத்திய அரசு அறிவிச்சிருச்சு. ஏன்னா அதில் முறைகேடு வந்து உறுதிப்படுத்தப்பட்டு அது சிபிஐ விசாரணை வரைக்கும் போயிருக்கு. அந்த அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கிறது உண்மை. இந்த நேரத்தில் ஏற்கனவே கடந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் ஒரு சட்ட வரைவு தாக்கல் பண்ணாங்க. என்னன்னா, பொது தேர்வுகளில் இது மாதிரி முறைகேடுல ஈடுபடுவதை தடுப்பதற்காக ஒரு சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பொது தேர்வுகள் போட்டித் தேர்வுகளில் முறைகேடுல ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்ட அந்த முறைகேடுல ஈடுபட்டவங்க மற்றும் அதுக்கு துணையா இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் தண்டனை தரத்துக்கு குறைந்தபட்சம் அபராதம் ஒரு கோடி ரூபாய், மேலும் தண்டனை ஐந்து ஆண்டுகளிலிருந்து பத்து ஆண்டுகள் வரை தண்டனை தரத்துக்கான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அந்த சட்ட வரைவுங்கிறது சட்டமாக்கப்பட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைமுறைக்கு வருவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தா என்ன ஆகுனா, இந்த மத்திய அரசு போட்டியில் யாரெல்லாம் வந்து முறைகேடுல ஈடுபட்டாங்களோ, அந்த முறைகேடு துணை போனாங்களோ அவங்க எல்லாம் சிறையில் அடைக்கிறதுக்கும் மேற்கொண்டு அவர்கள் எந்த தேர்வும் பங்கேற்க முடியாது. முறைகேடுகளில் ஈடுபட்ட அதிகாரிகள், ஏன்னா நம்ம சொல்றது கேண்டிடேட் பங்கேற்கிற போட்டியாளர்களுக்கு, அதிகாரிகள் யாராவது முறைகேடுல ஈடுபட்ட அவர்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற வலுவான தண்டனைகளை மத்திய அரசின் சட்டம் புதுசா சொல்லியிருக்கு. இது நேற்று செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. இனிமேலாவது மத்திய அரசு நடத்தும் தேர்வுகள், ஏன்னா அதை நம்பி தான் பல்லாயிரக்கணக்கான பேர் தேர்வு எழுதுறாங்க. மத்திய அரசு வேலை இல்ல மத்திய அரசு நிறுவனத்துக்குள்ள உள்ள போயிடலாம் ஒரு நம்பிக்கையில் இருந்தவங்களுக்கு இந்த சட்டம் ஒரு விடிவு காலமாக இருக்கும் என்று நம்புவோம். தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவை நேற்று கூடி நடந்துட்டு இருக்குது. இந்த சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கை வந்துட்டு இருக்கு. அதுபடி தொழிலாளர் நலன் மானியம் நேற்று வருது. தொழிலாளர் மற்றும் பெண்கள் நலன் மானியம் குறித்த கோரிக்கை வரும்பொழுது அந்த அமைச்சர் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள் மற்றும் திருநங்கைகள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆயிரம் பேரை கொண்டு அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வியல் மேம்பாட்டை மேம்படுத்த, ஏன்னா பெண்கள் சுயமா உழைச்சு சம்பாதிக்குங்கிறது நம்மளுடைய திட்டமா இருக்குது. அந்த திட்டம் தமிழ்நாடு அரசின் திட்டத்தை செயல்படுத்தும் வகையில் இந்த ஆயிரம் பேருக்கு ஆட்டோ வாங்க ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகை அளிக்கப்படும் அரசு அறிவிச்சிருக்குது. ஏற்கனவே பாத்தீங்கன்னா பெண்கள் ஆட்டோ ஓட்டுனா இருந்தா கூட தமிழ்நாடு அரசு முறையாக அது வரைக்கும் அறிவிக்கல. இப்ப அதை என்ன பண்றாங்க, பிங்க் ஆட்டோ அப்படிங்கிற திட்டத்தின் கீழே பெண்கள் மற்றும் திருநங்கையர்களுக்கு இந்த ஆட்டோ ஓட்டின பயிற்சியும் கொடுத்து, அரசு இலவச பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு ஆட்டோ வாங்கிறதுக்கு மானியம் ஒரு லட்சம் கிடைக்குது. ஏன்னா ஆட்டோட விலை மூணு நாலு லட்சம் வந்து எப்படி பார்த்தாலும் அதுக்கு மானியமாக முதற்கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் ஒதுக்கி இருக்காங்க. அந்த திட்டத்தை மானிய கோரிக்கையில் நேற்று தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அறிவிச்சிருக்காரு. இந்த திட்டம் பெண்கள் வாழ்வில் ஒரு முன்னேற்றம் கொண்டு வரும் நாம் நம்புவோம்.